நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லோருக்கும் அன்பு வணக்கம். சைவ சித்தாந்த பெருமன்றத்தினுடைய நூற்றி பத்தொன்பதாவது ஆண்டு விழா நடைபெற்ற அந்த சூழ்நிலையில் இன்றைய தினத்திலே மாணிக்கவாச சுவாமிகளுடைய குருபூசையும் அமைகின்ற அந்த ஆணிமகத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடுவதற்கு இறைவன் அருள் செய்தமைக்கு முதலிலே இறைவனுக்கு நன்றி கூறுகின்றோம். குறிப்பாக மாணிக்கவாசகருடைய அச்சோப்பதியத்திலே முத்தினறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தினறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்டு அத்தன் எனக்கு அருளியாறு ஆர்பெறுவார் அச்சோவி என்கின்ற அந்த பாடலிலே வருகின்ற முத்தினறி அறியாத மூர்க்கர், நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழல் வந்து அத்தகைய ஒரு தன்மையை கொண்டதாக இருக்கின்றது. அதாவது எங்களுக்கான விடுதலை முத்தி என்று சொல்வது உண்மையிலே வந்து அமைதியான, பாதுகாப்பான, வளர்ச்சியான ஒரு வாழ்வை அடிப்படையாக கொண்டது. அந்த பின்னணியிலே நாங்கள் இறைவனை போற்றுகின்ற, இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற, அந்த நன்றியால் வாழ்வது உள்ளம் என்கின்ற அடிப்படையை வாழ்கின்ற அந்த தன்மையை தோற்றுவிக்கின்ற ஒரு மிக அற்புதமான ஒரு வாழ்நிலை தன்மைதான் அந்த புத்தி நெறி என்பது. அது மனவாசகம் கடந்தால் மிக தெளிவாக அதை கூறுவார். அதாவது நாங்கள் இறைவனை தேடி செல்ல வேண்டிய தேவையும் இல்லை, இறைவன் எங்களை தேடி வர வேண்டிய தேவையும் இல்லை. ரெண்டல்ல என்ற நிலையிலே வந்து இறைவன் நானாகவே தன்னை கட்டமைத்திருக்கின்ற அந்த மிகப்பெரிய பேரன்பு, மிகப்பெரிய பெருங்கருணைக்கு மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தன்மையை உணர்கின்ற பொழுது அந்த உணர்வுக்கூடாக நாங்கள் இறைவனுக்குள் அடங்கி அவனுடைய இறை ஆணையே என்னுடைய வாழ்வினுடைய வழியாக, என்னுடைய வாழ்வாக நான் அமைத்துக் கொள்கின்ற அந்த தன்மைக்கூடாக வாழ்கின்ற அந்த அமைதியான அந்த நிலை. இதிலே வந்து அடிப்படையிலே வந்து சாதாரண வாழ்க்கையிலே எங்களுக்கு துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், பின்னடைவுகள், இழப்புகள் எல்லாமே ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அவைகள் வந்து எங்களை எங்களுடைய உள்ளத்தை தாக்காத நிலையிலே அவற்றை கடந்து இறைவனுடைய அந்த துணையுடன் தெய்வத்தால் ஆகாத நிலையில் முயற்சி தம் மெய்வருத்த கூலி தரும் என்கின்ற அடிப்படையிலே ஒவ்வொருவரும் எடுக்கின்ற அந்த முயற்சி கூடாக நாங்கள் பயணிக்கின்ற பொழுது அந்த முத்தினறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தினறி அறிவித்து, இந்த பத்தினறி என்ற சொல்லு வந்து மிக தெளிவாக மதிப்புக்குரிய எங்களுடைய பேராசிரியர் சரவணையா அவர்களால் விளங்கப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒழுங்கமைக்கின்ற, சீரமைக்கின்ற ஒரு தன்மையை கொண்ட ஒரு வாழ்வு. அந்த வாழ்வு வந்து இறைவனால் இறைவனுள் அடங்கி இறைவன் வழியாக நாங்கள் வாழ்கின்ற அந்த தன்மைக்குள் செல்கின்ற பொழுது அது வந்து எங்களுடைய அறிவினுடைய தெளிவாக மாறுகின்ற பொழுது அந்த அறிவினுடைய தெளிவாக ஞானம் என்பது அமைகின்றது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆகவே அந்த எங்களுடைய வாழ்வை சீரமைக்கின்ற, ஒழுங்கமைக்கின்ற எங்களுடைய அறிவிலே தெளிவு வந்து அந்த தெளிவின் தெளிவின் வழியாக நாங்கள் வந்து இறை ஞானத்திலேயே நாங்கள் வாழ்கின்ற அந்த தன்மையை தோற்றுவிக்கின்ற பொழுது பல வினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து என்னுடைய சித்தமலமாக இருக்கின்ற ஆசை ஆசை நிறைவேறாத நிலையில ஏற்படுகின்ற அந்த மேலும் மேலும் அதை அடைய வேண்டும் என்ற காமநிலை, அந்த காமநிலை கூடாக இரு ஏற்படுகின்ற பெருங்கோபம், இவைகளை வந்து அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட நன்மைத்தன்மை வடிவமாக மங்களத்தன்மையை வடிவமாக நான் வாழ்கின்ற வாழ்க்கையை நான் வாழ்வதற்காக என்னை ஆட்கொண்ட கருவிலே என்னுள் புகுந்து என்று சொல்லி நான் மானிடத்தன்மை எடுக்கின்ற பொழுதே என்னுள் நானாக தன்னை கட்டமைத்து ஆட்கொண்டு அத்தன் எனக்கு அருளியாறு ஆர்பெறுவார் அச்சுவை. அவர் அருளிய அந்த தன்மையினை நான் உணர்கின்ற பொழுது அத்தகைய ஒரு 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 அற்புதமான திருமந்திர திருமந்திரத்திலே அற்புதம் அபாரம் ஆனந்தம் என்ற சொல்களெல்லாம் கையாள்வார். ஆகவே அந்த அந்த விதமான ஒரு வாழ்வை யார் பெறுவார் என்கின்ற அந்த த தன்மையில் அமைகின்ற பொழுது மாணிக்கவாச சுவாமியுடைய அந்த மாணிக்கவாசகர் அரசியல் என்பது பற்றி என்று எங்களுடைய மதிப்புக்குரிய பேராசிரியர் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே அவர் ஞானகுருவாகத்தான் அதனை எங்களுக்கு அருள்கின்ற தன்மை எங்களுக்கு தெரியும். அவை அவர் வழியாக இறைவன் எங்களுடன் பேசுகின்ற அந்த நிகழ்வாகவே இதை நாங்கள் எக்காலம் பார்த்து வந்திருக்கின்றோம். இந்த சூழலை பார்க்கின்ற பொழுது ஞானியார் அடிகளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த சைவ சித்தாந்த பெருமன்றம் என்பது தமிழர்களுடைய வரலாற்றிலே தமிழையும் சைவத்தையும் அதற்குரிய தன்மையிலே முன்னெடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டதாகவும் தமிழ் மக்களுக்கான சக்தியை அளிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஞானத்தை தருகின்ற ஒன்றாகவும் அமைந்திருக்கின்றது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இந்த இதில் குறிப்பாக வந்து நல்லசாமி அவர்கள் ஆரம்பத்திலே ஆங்கிலத்திலே எழுதிய நூல்கள் அதை பற்றியெல்லாம் இன்று விரிவாக பேசுவதற்கு நேரம் இல்லை. ஆனால் அந்த நூல்களின் பின்னணியிலே இந்த சைவ சித்தாந்தத்தையும் வந்து ஆங்கிலேயர்கள் வெளிப்படுத்திய பொழுது ஆங்கிலேயர் கூடாக வெளிப்படுத்தப்படுற அந்த சைவ சித்தாந்த தன்மை என்பது கண்டவரை கண்டவரை கண்டது கூடாக அமைக்கப்படுகின்ற ஒன்று என்ற அந்த பின்னணியிலே சைவ சித்தாந்தத்தினுடைய உண்மைத்தன்மைகளையும் அதனுடைய நேர்மைத்தன்மையையும் அது ரெண்டல்ல என்கிற நிலையிலே உயிரையும் இறைவனையும் ஆற்றுப்படுத்துகின்ற இணைக்கின்ற அந்த மிகப்பெரிய சக்தியை தருகின்ற தன்மையையும் வெளிப்படுத்தி எல்லா உயிர்களுக்கும், சைவ மக்களுக்கு மட்டுமன்று அல்ல, எல்லா உயிர்களுக்குமே அந்த உண்மையான விடுதலை, அந்த பாதுகாப்பான அமைதியான வளர்ச்சியான வாழ்வை இந்த உலகத்திலும், அதே நேரத்திலே அந்த வளர்ச்சியை நாங்கள் பெறுவதற்கு எங்கள் எங்களை சூழ உள்ள உயிர்களையும் உலகத்தையும் அதற்கான தன்மையிலே அவை செயற்படுவதற்கான அந்த பணியை என் கடன் பணி செய்து கிடப்பது என்கின்ற பின்னணியிலே நாங்கள் செய்வதற்கான அன்புற்றமர்தலை சிவம் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் மற்றவருடைய துன்பத்தை எங்களுடைய துன்பமாக ஏற்று அந்த துன்பத்தை மாற்றுகின்ற அந்த மனநிலையை பெறுகின்ற தன்மையை தருகின்ற ஒன்றாக அந்த பயணத்துக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி அளிக்கின்ற ஒரு அமைப்பாக இந்த சைவ சித்தாந்த சமாஜம் ஞானியார் அடிகளால் நல்ல சாமி போன்ற அந்த சைவ தமிழ் பெரியார்களால் அவர்களுடைய ஆங்கில அறிவின் பின்னணியிலும் கூட அப்படி ஒரு அமைப்பு தொடங்கப்பட வேண்டும் என்று கேட்க கேட்கப்பட்ட பொழுது பாண்டித்துரை தேவர்கள் அப்பொழுது மதுரை தமிழ்ச் சங்கத்தினுடைய காப்பாளராக இருந்தவர். பாண்டித்துரை தேவர் அவர்களும் அதை ஊக்கப்படுத்திய ஒரு பின்னணியிலே ஞானியார் அடிகள் அதை தொடங்கினார் என்பது வரலாறு. இதற்கு முன்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டளவிலேயே இலங்கையிலே வந்து குமாரசாமி புலவர் வந்து நான்காவது தமிழ்ச்சங்கத்தை தொடங்கியிருந்தார். அந்த நாலா நான்காவது தமிழ்ச்சங்கம் தமிழையும் சைவத்தையும் வளர்த்தெடுக்கின்ற தன்மை கொண்டதாக கட்டமைக்கப்பட்ட அந்த சூழலில் பாண்டித்துரை தேவர் அவர்கள் குமாரசாமி புலவர் அழைத்து அந்த யாழ்ப்பாண நாலாவது தமிழ்ச்சங்கத்தினுடைய காப்பினை அது எவ்விதமாக செயற்படுகின்றது என்கின்ற அந்த கான்ஸ்டியூஷனை வந்து பெற்று அதன் பின்னணியிலே மதுரை தமிழ்ச்சங்கம் தொடங்கப்பட்டது என்பதும் வரலாறு. இந்த மதுரை தமிழ்ச்சங்கம் தொடங்கப்பட்டதை அடுத்து எங்களுடைய தத்துவத்துக்கான எங்களுடைய உண்மைகளை நாங்கள் உண்மைகளாகவே கண்டறிவதற்கான ஒரு தேவை இருப்பதை உணர்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டிலே இந்த சைவ சித்தாந்த பெருமன்றம் தொடக்கமாகிறது என்பது வரலாறு. இந்த அதை ஒரு பெருமங்கலம் என்று கொண்டாடுகிற ஒரு மரபு இருக்கிறது. எங்களுடைய மதிப்புக்குரிய புகழேந்தி ஐயா அவர்கள் சைவ சித்தாந்த இதழிலே சித்தாந்த இதழில் எழுதின கட்டுரைகளிலே இந்த பெருமங்கலம் என்பது தொல்காப்பிய காலத்திலேயே ஒரு ஒன்றினுடைய தோற்றத்தை ஒன்று தோன்றுகின்ற அந்த விழாவை குறிப்பதாக இருக்கின்றது என்கின்ற அந்த கருத்தினை எடுத்து கூறி இந்த இந்த சொல்லே பெருமங்கலம் என்ற சொல்லே ஒரு மகிழ்ச்சியை ஒரு நன்மைத்தனத்தை வெளிப்படுத்துகிற ஒன்று. அந்த அந்த மகிழ்ச்சி அந்த நன்மைத்தனம் என்பதுதான் சிவம் என்பது வெளிப்படையான ஒன்று. ஆகவே சிவத்தை வெளிப்படுத்துதல் என்று சொன்ன சொல்வது நன்மைத்தனத்தை வெளிப்படுத்துகின்ற மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக அமைகின்றது. ஆகவே சைவ சித்தாந்த பெருமன்றம் என்பது சிவத்தை இந்த மண்ணிலே நிலப்படுத்துகின்ற தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்கின்ற பின்னணியிலே தென்னாட்டிலே வந்து சிவம் என்கின்ற அந்த தன்மைக்கூடாக நன்மைத்தனமாக மங்களமான மகிழ்ச்சியான சூழலை வாழ்வதை தோற்றுவிக்கின்ற அந்த மிகப்பெரிய கடவுளுடைய அந்த பேரன்பை அந்த பெருங்கருணையை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக சைவ சித்தாந்த பெருமன்றம் பணியாற்றி கொண்டு வருகின்றது. குறிப்பாக சைவ சித்தாந்த பெருமன்றத்துக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் இடையிலே மிக நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டிலே சைவ சித்தாந்த பெருமன்றம் தொடக்கம் பெற்றதன் பின்னர் அந்த டிசம்பர் மாதத்திலே முதலாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. அந்த சிதம்பரத்தில் இடம்பெற்ற அந்த சைவ சித்தாந்த சமாஜத்தின் முதல் ஆண்டு விழாவுக்கு இலங்கையினுடைய தமிழர்களுடைய தலைவராக அக்காலத்தில் விளங்கிய பொன்னம்பலம் ராமநாதன் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். அன்று முதல் சைவ சித்தாந்தத்தினுடைய ஈழத்தமிழருக்கான உறவு என்பது ஒரு பிரிக்கப்பட முடியாத ஒரு மிகப்பெரிய பாச உறவாக வளர்ந்து வந்ததை பார்க்கின்றோம். அந்த உறவு ஐம்பது ஆண்டு காலம் சைவ சித்தாந்த சமயத்தினுடைய பொன்விழா காணும் வரை மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தை கொண்டிருந்ததை வரலாற்றினுடைய பின்னணியில பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு சென்னையில் நிகழ்ந்த ஆண்டு விழாவுக்கு கொக்குவில் சபாரத்ன முதலியார் அவர்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சென்னை திருச்சியில் நடந்த ஆண்டு விழாவுக்கு ச அம்பலவாணர் கனகசபை அவர்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப பதினெட்டாம் ஆண்டு விழாவுக்கு வட்டுக்கோட்டை அம்பலவாண நாவல பராசக்தி சுவாமிகளும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னையில் நடந்த விழாவுக்கு மீளவும் பொன்னம்பலம் ராமநாதன் அவர்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டில் திருவண்ணாமலையில் நடந்த விழாவுக்கு முத்தமிழ் வித்தகர் வில்வானந்த அடிகளும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மன்றத்தின் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா யாழ்ப்பாணம் கொக்குவில் நடைபெற்ற பொழுது சித்தாந்த முதலின் ஆசிரியர் முப்பத்தாறு ஆண்டுகள் சைவ நூல்களை சங்கம் பதிப்பித்து மக்களுக்கு கொடுக்க புரவலராக விளங்கியவருமான மகா பாலசுப்ரமணிய முதலியார் தலைமை தாங்கியதும், பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஜனவரியில் கொழும்பில் முன்னாள் உதவி கல்வி அமைச்சரும் விவேகானந்த சபையின் தலைவருமான சு சபாரட்னம் அவர்கள் ஒழுங்கு செய்த ஆண்டு விழாவுக்கு பன்மொழி புலவர் தே தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் தலைமை தாங்கிய அந்த வரலாறுகளும், பின்னர் ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு விழாவுக்கு வட்டுக்கோட்டை சமாதான நீதவான் வே நாகலிங்கம் அவர்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு விருதுநகரில் நடந்த மன்றத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவுக்கு முன்னாள் அமைச்சர் ச கந்தையா வைத்தியநாதன் அவர்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு சிதம்பரத்தில் நடந்த மன்றத்தின் பொன் விழாவுக்கு இந்த தமிழக ஈழத்தமிழர்களின் வரலாற்று பரிணாமத்தை இளங்கவன நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருந்த திரு அருள் தியாகராஜா அவர்களுடைய பதிவுகள் மூலமாக மீளவும் மிக நெருக்கமான அந்த உறவினை கொண்டிருந்தார்கள் என்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது ஈழத்தமிழர்களுக்கும் தமிழக தமிழருக்கும் இடையிலே நாங்கள் ஒரு தாயினுடைய புதல்வர்கள் என்ற அந்த பிரிக்கப்பட முடியாத அந்த இரத்த உறவின் அடிப்படையில், அந்த பாசத்தின் அடிப்படையில் அந்த வளர்ச்சி என்பது தமிழனுடைய வளர்ச்சியும் சைவத்தினுடைய வளர்ச்சியும் வந்து எங்களுக்கான ஒரு பொதுவான வளர்ச்சியாக இருக்கின்ற அதே நேரத்தில் நாங்கள் எங்கள் எங்கள் நாடுகளுடைய சட்டத்திட்டங்களுக்கும் எங்கள் எங்கள் நாடுகளுடைய ஒழுங்குகளுக்கும் அமைய பின்னர் வாழ வேண்டிய வளர்ச்சி கூடாகவும் இந்த சைவ சித்தாந்த தன்மை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் இலங்கையில் வந்து வெளிநாட்டு செலாவணி அந்நிய செலாவணிக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட பொழுது இங்கு சைவ சித்தாந்த பெருமன்றத்தினால் தொடங்கி நடத்தப்பட்டு வந்த சைவ புலவர், இளம் சைவ புலவர் தேர்வுகளை கூட அது பின்னர் மதுரையில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த பின்னணியிலே வந்து அதனை எடுப்பதற்கு கூட அரச தடைகள் ஏற்பட்ட ஒரு பின்னணியில் இலங்கையிலே வந்து அகில இலங்கை சைவப்புலவர் சங்கம் வந்து அந்த சைவப்புலவர் இளம் சைவப்புலவர் தேர்வுகளை அங்கு நடத்துகின்ற ஒரு தன்மை கூடாக இந்த நீண்ட காலமாக ஈழத்துக்கும் சைவ சித்தாந்த பெருமன்றத்துக்கும் இடையிலே இருந்த அந்த தன்மைகள் வந்து தனித்துவமான முறையிலே பயணிக்க வேண்டிய ஒரு காலமாற்றம் ஏற்பட்டதை இந்த நேரத்திலே நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதனை தெரிவிப்பதற்கான காரணம் என்னவென்றால் இந்த வரலாற்றினுடைய பரிணாமத்தை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதாவது நாங்கள் தமிழ் மக்கள் இனத்துவத்தினால் ஒருவரானவர்கள், ஒரே இரத்தத்தை தாங்கியவர்களாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு புதிய பரிணாமத்தில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று உலகிலே மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக வந்து இன்று வந்து ஏற்பட்டிருக்கின்ற சமூக பொருளாதார அரசியல் மாற்றங்கள் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு முதலிருந்து வந்த புதிய அரசியல் ஒழுங்குமுறை மாறுபட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மாறுபட்டு கொண்டிருக்கின்ற அந்த பின்னணியிலே வந்து இந்த புதிய அரசியல் பொருளாதார முறையினுடைய பொருளாதார சக்திகளாக சீனாவும் இந்தியாவும் வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதே போன்று மற்ற நாடுகளும் குறிப்பாக வந்து பிரேசில், தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளும் வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கின்றன. இந்த புதிய சூழலிலே வந்து புதிய காலத்துக்கு ஏற்ற மாதிரியாக குளோபல் சவுத் என்ற பின்னணியிலே தெற்கினுடைய உலகத்தை வந்து நாங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும் என்கின்ற இந்திய கோட்பாடு ஒன்றும் பலமாக இருக்கின்றது. ஏனென்றால் தெற்கிலே இருக்கின்ற மக்களுடைய பண்பாடு, தெற்கிலே இருக்கின்ற மக்களுடைய வரலாறு, தெற்கிலே இருக்கின்ற மக்களுடைய சமூக பொருளாதார தன்மைகள் இவை வந்து மீளவும் வந்து பலமான முறையில் கட்டியமைக்க அமைக்கப்பட்டு இன்றைய சமூக பொருளாதார அரசியல் மாற்றங்களுக்கு ஏற்ப அவை முன்னெடுக்கப்பட வேண்டிய ஒரு காலத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படியான காலத்தில் எங்களுடைய அறிவு தெளிவாகவும் ஞானமுள்ளதாகவும் அமைய வேண்டும். வரலாறு உண்மையானதாகவும் நேர்மையானதாகவும் கட்டமைக்கப்பட வேண்டும். மக்களுடைய தேவைகள் மக்களுடைய தேவைகளாக புரிந்து கொள்ளப்பட்டு மக்களுடைய பின்னணியிலே நாங்கள் எழுச்சி பெற வேண்டிய ஒரு கட்டாயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே எதிர்வரும் காலங்கள் மிகவும் சிக்கலான, மிகவும் பல சவால்களை எதிர்கொள்கின்ற ஒரு காலத்துக்குள் உலகம் சென்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே, குறிப்பாக இன்று பிரித்தானியாவில் ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் மாற்றம் கூட இன்று வந்து எல்லோரையும் உள்ளடக்கியதாக அரசு அமைய வேண்டும். அரசு மாற்றம் என்பது ஆணையை பெற்று ஆள்வதல்ல, அதற்கு மாறாக அந்த ஆணை கொடுக்கப்படுவது என்று என்பது மக்கள் எல்லோரையும் உள்ளடக்கி அவர்களுடைய தேவைகளை முன்னெடுக்கின்ற ஒன்றாக மாற வேண்டும் என்ற கருத்து தற்பொழுது தற்போது புதிய பிரதமர் அவர்களால் பிரித்தானியாவிலே தெளிவாக எடுத்துரைக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் இப்பொழுது வந்து எல்லா இடத்திலும் பிரான்சில் நடைபெற்றிருக்கின்ற மாற்றம் கூட இப்பொழுது வந்து மீளவும் வந்து இடதுசாரி சிந்தனைகள் வந்து வெளிப்படுவதற்கான ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொண்டு செல்கின்றது. அதே மாதிரியாக இன்றைக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தை எடுத்தாலும் கூட ஐரோப்பிய ஒன்றியத்திலே ஏற்படுத்தி ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற மாற்றங்கள் வந்து அங்கும் வந்து புதிய புதிய திசைகளில் ஹங்கரி வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிற இன்றைய இன்றைய சூழலிலே ஹங்கரியினுடைய பிரதமர் ஓபன் அவர்கள் ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் உக்ரைனுக்கும் சென்று இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு பின்னணியிலே அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிற பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஐரோப்பிய தேசியவாதம் வளர்ச்சி வருகின்றது. ஐரோப்பிய தேசியவாதம் வந்து இப்பொழுது எண்பத்தி நாலு பேர் பன்னெண்டு நாடுகளைச் சேர்ந்த ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருங்கிணைந்து தேசப்பற்று தேசப்பற்றுள்ள ஐரோப்பியர் என்கின்ற ஒரு பாராளுமன்ற குழுவையே ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் உருவாக்கி இருக்கின்ற தன்மையை பார்க்கின்றோம். இவற்றையெல்லாம் எதற்காக சொல்கின்றோம் என்றால், இவ்வித இவ்விதமான ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழலில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டும் Saiva Siddhanta Perumandram தோற்றம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரித்தானிய காலனித்துவத்தின் பின்னணியிலே அந்த மாற்றம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த மாற்றத்தின் மூலமாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் சென்னையிலிருந்து ஈழத்தை உள்ளடக்கி கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஒரு தேசமாக ஒரே நிதியோட ஒரே ஆட்சி முறைமையோட தமிழகத்தையும் இலங்கையையும் ஆட்சி செய்கின்ற அந்த தன்மை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு மட்டும் சென்றது. அதன் பின்னால் இலங்கை தனியான ஒரு முடிக்குரிய அரசாக பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டு அந்த வளர்ச்சி நிலை ஏற்பட்டாலும் அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு கிடப்பட்ட கிட்டத்தட்ட நூற்றி மூன்று ஆண்டு கால அந்த ஆட்சியிலே எங்களுடைய மக்களுடைய பண்பாடு, எங்களுடைய மக்களுடைய மொழித்துவத்தன்மை, எங்களுடைய இனத்துவத்தன்மை எல்லாமே வந்து ஐரோப்பிய ஆக்கத்துக்கு உட்பட்டும் சம்ஸ்கிருத ஆக்கத்துக்கு உட்பட்டும் சென்று கொண்டிருந்த ஒரு சூழலிலே எங்களுடைய மக்களுடைய பண்பாட்டையும் தனித்துவத்தையும் எங்களுடைய மக்களுடைய வாழ்வையும் கட்டமைப்பதற்கான மிகப்பெரிய இறைவனுடைய ஆற்றலாக கட்டமைக்கப்பட்டதுதான் Saiva Siddhanta Perumandram. அதே போல இன்று நாங்கள் இன்று நாங்கள் இந்த சைவ சித்தாந்த பெருமன்றத்தினுடைய நூற்றி பத்தொன்பதாவது ஆண்டு பெருமங்கள விழாவை கொண்டாடுகின்ற இந்த நேரத்திலே இந்த பெருமங்கலம் என்று சொல்கின்ற பொழுது பிரபந்தங்களை பொறுத்த மட்டில் பெருமங்கலம் என்பது அரசனுடைய பிறந்த நாளிலே பாடப்படுகின்ற பாடலையும் குறிக்கும். அந்த வகையிலே நாங்கள் இன்று வந்து சைவ சித்தாந்தத்தினுடைய இந்த இந்த பிறந்த வரலாற்றை சொல்வதென்பது சைவ சித்தாந்தத்தினுடைய தலைமை அரசனாக இருக்கின்ற சிவத்தினுடைய இறைவனுடைய கடவுளுடைய தமிழ் மக்களுக்கு அருளிய அந்த மிகப்பெரிய அந்த தோற்று தன்மையை கொண்டாடுகின்ற ஒரு பெரு மங்கள விழாவாக இது அமைகின்றது. இந்த பெருமங்கள விழாவை நாங்கள் கொண்டாடுகின்ற பொழுது இப்பொழுது உலகம் வந்து பொருளாதார சிக்கலுக்குள் பயணித்துக் கொண்டு மிகப்பெரிய யுத்த சவால்களையும் குறிப்பாக வந்து இந்த செயற்கை நுண்ணறிவும் அதே நேரத்திலே அந்த செயற்கை நுண்ணறிவு கூடாக இதய ஞானத்துடன் பயணிக்க வேண்டிய மனிதனும் ஒருங்கிணைந்து மனிதாயத்தை எவ்விதமாக முன்னோக்கி செல்வதென்கின்ற அந்த மிகப்பெரிய சவாலுக்குள் சென்று கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் இந்த அணுவாயுத யுத்தங்கள் பெருமைப்படுத்தப்பட்டு விடமா, ம மக்களுடைய மனிதத்தன்மையை இழக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற தன்மை வந்து மேலும் மோசமடையுமா என்கின்ற அச்சங்கள் பரவிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் மீளவும் இந்த சைவ சித்தாந்த பெருமன்றத்துக்கு ஊடாக எங்களுடைய மதிப்புக்குரிய எங்களுடைய ஞானகுருவாக இருக்கின்ற பேராசிரியர் nallur saravanan ஐயா அவர்கள் வழியாக இறைவன் வந்து தொடங்குகின்ற இந்த பயணமானது இந்த காலத்துக்கான புதிய விழிப்புணர்வையும் இந்த காலத்துக்கான புதிய வழிகாட்டலையும் தருகின்ற ஒரு இறைவனுடைய ஒரு பெரும் கொடையாக அமையும் என்பது வெளிப்படையான ஒன்று. அதை மாணிக்கவாசகருடைய அரசியல் பின்னணியிலே பார்க்கின்ற பொழுது இரண்டாவது பாண்டிய பேரரசுடைய எழுச்சிக்கு விதமாக திருவாசகம் பாடப்பட்டது காரணமாக இருந்ததோ அதே போல இந்த எங்களுடைய சிந்தனை என்பது மக்களுடைய எல்லா தமிழ் மக்களுடைய உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தேசம் கடந்த மக்களாக நாங்கள் இன்று இருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா நாடுகளுடைய சட்டத்திட்டங்களுக்கும் ஒழுங்குகளுக்கும் அமைய அதே நேரத்திலே எங்களுடைய தமிழின தன்மையையும் எங்களுடைய மொழியினுடைய தன்மையும் பேணுகின்ற த தன்மை கொண்டவர்களாக வாழ வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்புகள் இருக்கின்ற பொழுது அதற்கான அந்த மிகப்பெரிய சக்தியை இந்த விழா அளிக்கும் என்கின்ற நம்பிக்கையுடன் அதனை எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு அருள வேண்டும் என்கின்ற வேண்டுதலுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்தை என அறியும் வண்ணம் அருளியவா ஆர் பெறுவார் அச்சோவே. எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானை மனதில் கொண்டு இந்த வாழ்த்துரையை வணங்க இருக்கிறேன். நான் கனடாவில் இருந்து பேசுகிறேன். இங்கே அமை இருக்கும் அனைத்து சைவ உள்ளங்களுக்கும் எனது அன்பான வ வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு என்னை இந்த இன்றைய விழாவிலே பேசுவதற்கு அழைத்தமைக்கு ஐயா உண்மையிலே அவரை தவத்திரு என்று சொல்ல வேண்டும். சரவணன் ஐயாவுக்கும் கடந்த நான்கு வருடத்துக்கு முதல் தான் நேரடியாக எங்களுடைய இந்த சைவ சித்தாந்த பெருமன்றத்துடன் தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. அதற்கு முதல் நான் ஆஹ் இணைய வழியினூடாக பல பேச்சுக்களை, ஐயாவினுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டே இருந்தேன். ஒரு பல வருடங்கள், கணக்கு சொல்ல இயலாது. ஆஹ் அதோடு ஐந்து வருடத்துக்கு முதல் தான் எங்களுடைய சைவ சித்தாந்த பேரவை என்ற ஒரு அமைப்பினை கனடாவின் தலைநகர் கனடா கேபிட்டல் ஆடவா என்ற இடத்திலே ஆரம்பித்தோம். அதிலேயோ பெரு பேரளவில் ஆட்கள் இல்லாவிட்டிலும் ஒரு ஒரு தொகை ஒரு சிறு தொகையானவர்கள் அதிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஐயாவுடன் தொடர்பு கொண்ட பின்னர் நான் அவர்களுக்கு இந்த மன்றம் எப்படி இயங்குகிறது, எது என்னவெல்லாம் செய்கிறது, சைவத்துக்காகவே தங்கள் முழு இதையும் அர்ப்பணித்திருக்கிறார்களே என்று சொன்ன பின்னர் அவர்களும் என்னுடன் இணைந்து அனைத்து விதமான ஐயாவுடைய பேச்சுக்கள், ஐயா சொல்லுகிற விடயங்கள், சைவ பெருமன்றம் ஆற்றுகிற தொண்டு அனைத்தையும் இணைய வழி தளத்தினூடாக அறிந்து கொண்டார்கள். தொடர்ந்தும் ஆஹ் அறிந்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் தான் இருக்கிறார்கள். இன்றும் கூட நான் பலருடன் சொல்லி அவர்கள் இதிலே கலந்து கொண்டிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். இதொரு மாபெரும் தொண்டு. ஆஹ் பற்றிமாகரன் ஐயா இவ்வளவு நேரமும் பேசியது போல எத்தனையோ இடர்கள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் தாண்டி இன்று வரை சிறப்புற நடைபெறுகிறது என்றால் அது இறைவன் அருள். அதை நடத்துகின்ற இன்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா சரவணன் அவர்கள், அது ஒரு மிகையாகாது அவர்களை போற்றுவதற்கு. ஆஹ் இதுதான் என்னால் கூறக்கூடிய ஒரு விடயம். ஆஹ் தொடர்ந்து இந்த சரியான தொண்டு, சேவை என்று சொல்ல இயலாது தானே, தொண்டு நிலைத்திருக்க வேண்டும். ஆஹ் அதற்குரிய சகல உதவிகளையும் நாங்கள் எல்லோரும் செய்வோம் என நாங்கள் உறுதியெடுக்கிறோம். உண்மையில் இன்று அந்த இவ்வளவு பேர் கலந்து கொள்கிறீர்கள் என்று என்பதை பார்க்கும் பொழுதே எனக்கு பேர் ஆனந்தமாக இருக்கிறது. அன்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு ஆஹ் தொடர்ந்து இந்த ஆஹ் தொண்டு நிலை பெற வேண்டும். நீங்கள் எல்லோரும் மறுபடி மறுபடி ஆஹ் ஐ ஐயா சரவணன் அவர்களுக்கும் சைவ சித்தாந்த பெருமன்றத்துக்கும் ஊக்க ஊக்கத்தையும் ஒத்துழைப்பையும் நல்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஐயாவின் ஆஹ் மலரடிகளை வணங்கி எல்லோருக்கும் இந்த சைவ சித்தாந்த பெருமன்றத்துக்கும் வாழ்த்தினை சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் உங்களுக்கு நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.